அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் Quranஇன் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். எல்லோருக்கும் பிரயோகப்படக்கூடிய ஒரு பதிவினை இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அமலினை செய்வதனால் எமக்கு மட்டுமல்லாது எமது 10 தலைமுறையினருக்குமே நல்லதை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய 10 தலைமுறையினரும் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் கண்ணியமாகவும் தலை நிமிர்ந்து உயர்ந்த அந்தஸ்தை அடைய இந்த அமல் வழியாக அமையும். இந்த அமல் என்னவெனில் அதுவே தஹஜ்ஜத்துடைய தொழுகையாகும். அல்லாஹ்வே கீழ்வானத்துக்கு வந்து என்னிடம் கேட்பவர்கள் எவரேனும் இருக்கின்றீர்களா என்று கேட்பான். கேட்பதை வழங்குவதற்காக அல்லாஹ் காத்து கொண்டு இருப்பானாம். அற்புதமான ஒரு நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரமாகும். இறைவன் கூறுகின்றான், தஹஜ்ஜத் தொழுகையில் என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன். யாரேனும் என்னிடம் கேட்டால் அவருக்கு கொடுக்கின்றேன். யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த நேரத்தை நாம் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரப்பு இறங்கி வந்து கேளுங்கள், எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகின்றேன் என கூறுகின்றான். இதனுடைய பலன் இப்பூவுலகில் மட்டுமல்ல, நிச்சயமாக மறுமையிலும் இதற்கான கூலி உண்டு. அதிகமான பலன்கள் மறுமையிலேயே தருவான். இந்த மகத்தான நேரத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை கொண்டு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் இந்த நேரம் அல்லாஹ்வுடனான நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமலாகவும் காணப்படுகின்றது. மேலும் அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ருகளை நாம் தேர்ந்தெடுத்து ஓதினால் அல்லாஹு தாலா எமக்கு கேட்பதை கொடுக்காமல் விடவே மாட்டான். இந்த நேரத்தினையும் திக்ரினையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவினில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ர்களை தெரிந்து கொள்வோம். ஹாஜத்துகள் நிறைவேறுவதற்கு இந்த 5 திக்ருகள் போதுமானதாக இருக்கும். இதனை அதிகம் அதிகம் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. முதலாவது இஸ்திக்ஃபார். முதலாவது அஸ்தாஃபிருல்லாஹ். இதை கேட்டால் செல்வத்தில் குறை இருந்தால் அதை நீக்கி விடுவான். உடம்பில் பிரச்சனை இருந்தால் தீர்த்து விடுவான். நிம்மதியை ஏற்படுத்துவான்.
அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. நெருக்கமாக கூடிய அந்த நேரத்தில் இவற்றை செய்வதற்கு அல்லாஹ் எமக்கு பாக்கியத்தை தர வேண்டும். ஆமீன். தஹஜ்ஜத்தில் செய்ய வேண்டிய சிறந்த அமல் இந்த இஸ்திக்ஃபார். எனவே இதனை 100 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். இரண்டாவது சலவாத். அல்லாஹ்வுடன் இன்னும் நெருங்கும் ஒரு வழி சலவாத் ஆகும். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல். அல்லாஹ் நபி மீது சலவாத் கூறுவதனை விரும்புகின்றான். இன்னும் சலவாத் சொல்வதனால் வானவர்கள் எமக்காக துஆ செய்வார்கள். சிறப்பானவற்றை கொடுப்பது எதற்கு எனில் சலவாத் சொல்வதற்காக. இன்னும் சலவாத்தை சொன்னால் மட்டுமே எமது துஆக்கள் கபூலாகும். இதனையும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது அல்லாஹ்வின் சிறந்த திருநாமம். அது மட்டுமல்ல, துஆ கபூலாகக்கூடிய ஒன்று. இதனை எவர் 3 முறை கூறுகின்றார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் ஒரு மலக்கினை எமக்காக நியமித்து எமது துஆக்களுக்கு பதிலினை தருகின்றான்.
யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன்.
வெறும் 3 முறை தஹஜ்ஜத்தில் பலரும் இதை ஓதி பலனடைந்து இருக்கின்றார்கள். இந்த திக்கருடன் அடுத்ததாக அல்லாஹ்விடம் இருந்து எமக்கு தேவையானதை உடனடியாக பறித்து கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு திக்கர். அது எதுவெனில்
அல்லாஹு முஸ்தான், அல்லாஹு முஸ்தான்.
அல்லாஹ்வே உதவி செய்யக்கூடியவன். தஹஜ்ஜத் தொழுகையினை தொழுதாலே அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவன். இந்த அற்புதமான வார்த்தையையும் கூறினால் உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இதற்கு இருக்கின்றது. இதனையும் 100 முறை சொல்லிக்கொள்ள வேண்டும். அடுத்தது மிக சிறப்பான ஒரு சூரா. நம்மில் பலரும் ஓதி பலனடைந்து இருக்கின்றோம். அது சூரா நஸ்ர் ஆகும். அல்லாஹ்வின் உதவியினை இறக்கக்கூடிய ஒரு சூரா. இதை ஓதுபவர்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த சூறாவினையும் 100 முறை சொல்லி ஓதி பாருங்கள். உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சினையையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். மன நிம்மதியை அல்லாஹ் தருவான். 5 அமல்களையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். காலை பொழுதானது நிம்மதியை, மன நிம்மதியை தரும். அன்றைக்கு அவ்வளவு நிம்மதியினை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கும் நிம்மதி இதுவென நீங்களே உணர்ந்து விடுவீர்கள். மேலும் நீங்கள் ஆசைப்படுவதையும் நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதையும் அடைந்து கொள்வீர்கள். இந்த 5 திக்ரினையும் தஹஜ்ஜத்தில் தொடர்ந்து ஓதிக்கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு நாளும் Allah இறங்கி வந்து பேசக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளையும் தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேளுங்கள், நிச்சயமாக தருவான். இன்னும் முக்கியமான விடயம் எதுவெனில், 10 தலைமுறையினருக்கும் சொத்து சேர்க்க விரும்பினால் கௌரவம், கண்ணியம் மற்றும் சந்தோஷம், ஆரோக்கியம், நிம்மதி, உறவு, பணம், செல்வம் என அத்தனையுமே நிறைவை ஏற்படுத்துவான். தஹஜ்ஜத் தொழுவதனால் இவற்றை நிச்சயமாக நீங்கள் கேட்டால் நிறைவேற்றித் தருவான். மிக கொடையாளன், நிறைவானவன், கருணையாளன். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.